வணக்கம் நண்பர்களே. இந்திய அரசு பணியான ரயில்வேல பார்த்திங்கன்னா 1,30,000 காலி பணியிடங்கள் அறிவிச்சிருக்காங்க. இதில் தமிழ்நாட்டில் எத்தனை காலி பணியிடங்கள், என்ன கல்வி தகுதி, எவ்வளோ சம்பளம் போன்ற எல்லா விவரங்களையும் பார்க்குறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நம்ம சேனலை subscribe பண்ணாதவங்க subscribe பட்டன் கிளிக் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டன் தவறாமல் கிளிக் பண்ணுங்கள். நீங்கள் subscribe பண்ணுறதுனால தான் உங்கள் மொபைலுக்கு அடுத்தடுத்த Job notification உடனுக்குடன் வந்து கொண்டே இருக்கும். அதனால் subscribe பண்ணிக்கோங்க. வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் இறுதி வரை பாருங்கள். ஸ்கிப் பண்ணிங்கன்னா நோட்டிஃபிகேஷன் புரியாமல் போகும், அப்புறம் உங்களுக்கு நிறைய சந்தேகங்கள் வரும். அதனால் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு ஷார்ட்டாக நம்ம ஒரு தகவலை பார்த்துடலாம். ரயில்வே ரெக்ரூட்மெண்ட் போர்டில் 1,30,000 காலி பணியிடங்கள் அறிவிச்சிருக்காங்க. அது நான் டெக்னிக்கல் போஸ்ட் லெவல் 1க்கு, பாராமெடிக்கல் ஸ்டாஃபுக்கு, மினிஸ்டரியல் போஸ்ட்டுக்கு டோட்டலாக 1,30,000 காலி பணியிடங்கள். இது வந்து ஆன்லைன் மூலியமாக தான் விண்ணப்பிக்க முடியும். Indian railways.gov.in அப்படிங்கிற இணையதளத்தில் அதை போய் தான் விண்ணப்பிக்க முடியும். சில பதவிக்கு 28/2/2019 விண்ணப்பிக்கலாம். சில பதவிக்கு 4/3/2019 விண்ணப்பிக்கலாம். சில பதவிக்கு 8/3/2019 விண்ணப்பிக்கலாம். சில பதவிக்கு 12/3/2019 விண்ணப்பிக்கலாம். இதுக்கு written test, skill test, interview இதெல்லாம் உண்டு. ஃபீஸ் பார்த்தீங்கன்னா ஜென்ரல் கேட்டகரி எல்லாருக்கும் 500 ருபீஸ் சொல்லியிருக்காங்க. எஸ்சி, எஸ்டி, ஃபீமேல் கேண்டிடேட்டுக்கு, ex serviceman, transgender, economical background வீக்காக இருக்கும் இவங்க எல்லாருக்கும் பார்த்தீங்கன்னா 250 ரூபா தான் சொல்லியிருக்காங்க. அதன் விவரங்களை நம்ம இப்போ பார்ப்போம். இதில் பார்த்தீங்கன்னா நான் டெக்னிக்கல் பாப்புலர் கேட்டகரி, அதான் NTPS. இது என்னென்ன பதவின்னு பார்த்தீங்கன்னா junior clerk cum typist, account clerk cum typist, train clerk, commercial cum ticket clerk, traffic assistant, goods guard, senior commercial cum ticket clerk, senior clerk cum typist, junior account assistant cum typist, commercial apprentice, station master இப்படின்னு ஏகப்பட்ட இது அறிவிச்சிருக்காங்க. இதுக்கான அப்ளிகேஷன் ஆன்லைன் மூலிமா 28/2/2019 RRB CEN notification 01/2019 அப்படிங்கிற நோட்டிஃபிகேஷனில் ஃபுல் டீட்டெயிலும் இந்தந்த பதவிக்கு விண்ணப்பிக்கிறதுக்கு நீங்கள் போய் செக் பண்ணி பார்த்துக்கலாம் அஃபிஷியல் சைட்டில். இரண்டாம் பதவி பார்த்தீங்கன்னா பாராமெடிக்கல் ஸ்டாஃபில் staff nurse, health and malaria inspector, pharmacist, ECG technician, lab technician, lab superintendent etcetera இது போன்ற பதவிகள் நிறைய காலி பணியிடங்கள் இருக்குது. இந்த தகவல் எல்லாத்தையும் நம்ம ஆன்லைன் மூலியமாக விண்ணப்பிக்க 4/3/2019 விண்ணப்பிக்கலாம். இதனுடைய நோட்டிஃபிகேஷன் RRBயில் சென் 02/2019 அதில் போய் வெப்சைட்டில் நீங்கள் செக் பண்ணி பார்த்துக்கோங்க. மூன்றாம் பதவி பார்த்தீங்கன்னா ministerial and isolated categories like stenographer, chief Law assistant, junior translator Hindi etcetera இது போன்ற காலி பணியிடங்களுக்கு ஆன்லைன் மூலியமாக விண்ணப்பிக்க 8/3/2019 நோட்டிஃபிகேஷன் RRB CEN 03/2019 அதில் போய் செக் பண்ணிக்கோங்க. நாலாவது பதவி பார்த்தீங்கன்னா level 1 post like track maintainer grade 4, helper assistant in various technical department, electrical engineering, mechanical and S&T department, assistant postman and level 1 post others department இது எல்லாத்துக்கும் பார்த்தீங்கன்னா 12/3லேருந்து விண்ணப்பிக்கலாம். RRC 01/2019ங்கிற நோட்டிஃபிகேஷனில் நீங்கள் போய் செக் பண்ணிக்கலாம் இந்த விவரங்கள் எல்லாம். ஸோ இதில் பார்த்தீங்கன்னா டோட்டலாக RRB CEN 01/2019, 2/2019, 3/2019 இதுக்கு மூணுக்கும் 30,000 காலி பணியிடங்கள் non technical popular category NTPC, paramedical staff, minister and isolated கேட்டகரிக்கு டோட்டலாக பார்த்தீங்கன்னா 30,000 போஸ்ட்டு காலி பணியிடங்கள். RRC 01/2019 level 1 போஸ்ட்டுக்கு 1,00,000 காலி பணியிடங்கள் இருக்குது. ஸோ டோட்டலாக 1,30,000 காலி பணியிடங்கள் இருக்குது. அந்த விவரங்கள் எல்லாத்தையும் அந்தந்த நோட்டிஃபிகேஷனை போய் நீங்கள் செக் பண்ணி உங்கள் ஏரியாவில் எவ்வளோ காலி பணியிடங்கள் இருக்கோ அந்த பதவிக்கெல்லாம் நீங்கள் விண்ணப்பிச்சுக்கலாம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா வேக்கன்சிஸ் டீட்டெயில் அது போலாம் அஃபிஷியல் வெப்சைட்டில் இருக்கும். ஏஜ் கல்வி வயது வரம்பு அப்படின்னு பார்த்தீங்கன்னா அந்தந்த நோட்டிஃபிகேஷனில் தான் நீங்கள் போய் செக் பண்ணிக்க முடியும். பே அண்ட் அலவன்ஸும் அதே மாதிரி தான் ஒரு ஒரு இதுலேயும் நீங்கள் செக் பண்ணிக்கோங்க. உங்களோட பதவிக்கு என்ன பதவிக்கு விண்ணப்பிக்கிறீங்களோ அதுக்கு தகுந்த மாதிரி கல்வி தகுதியும் அதுக்கு தகுந்த மாதிரி வேறுபடும். ஒரு ஒரு பதவிக்கும் தகுந்த மாதிரி ரிசல்ட்டு, கேண்டிடேட் வந்து என்றைக்கு லாஸ்ட் டேட் அப்படிங்கிறதெல்லாம் நீங்கள் அஃபிஷியல் சைட்லேயே செக் பண்ணிக்கலாம். மெடிக்கல் ஸ்டாண்டர்ட் ஒரு ஒரு பதவிக்கும் எந்தெந்த மாதிரி இருக்கும் அப்படிங்கிற டீட்டெயிலும் அதுலேயே டீட்டெயிலாக கொடுத்துருக்காங்க. Reservation for economical weaker sections EW candidate, so அவங்களுக்கான பப்ளிஷ் அஃபிஷியல் வெப்சைட்டில் போய் நீங்கள் செக் பண்ணிக்க உங்களோட ஃபார்மேட் டீட்டெயிலெல்லாம் அதில் தான் இருக்கும். ஸோ யார் யாரெல்லாம் அந்த கேட்டகரியில் வரீங்கிறது அதை பேஸ் பண்ணி நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். Mode of examination computer based test தான் எல்லாருக்குமே இருக்க போகுது. எக்ஸாமினேஷன் ஃபீஸ் நான் சொன்ன மாதிரி முன்னாடியே சொன்ன மாதிரி 500 ருபீஸ் இருக்கும். யாருக்கு 250ன்னு பார்த்தீங்கன்னா SC, ST, ex-serviceman, PWBDs, female, transgender, minorities, economical backward class இவங்களுக்கு எல்லாத்துக்கும் பார்த்தீங்கன்னா 250 ரூபா தான் சொல்லியிருக்காங்க. இம்பார்ட்டன்ட் டேட் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆன்லைனில் என்னையிலேருந்து விண்ணப்பிக்கலாம் அப்படிங்கிற தகவல் நம்ம முன்னாடியே சொல்லிட்டோம். அதை தான் திரும்பவும் அவங்க கொடுத்துருக்காங்க. அடுத்த பாயிண்ட் பார்த்தீங்கன்னா அடுத்து எலிஜிபிலிட்டி இதெல்லாம் நீங்கள் படித்து பார்த்துக்கோங்க. அதே மாதிரி கேண்டிடேட் அஃபிஷியலோட வெப்சைட் டீட்டெயில் ஃபுல்லாகவே கொடுத்துருக்காங்க. ஸோ நீங்கள் நோட்டிஃபிகேஷன் இதெல்லாம் செக் பண்ணிக்கிறதுக்கு உங்களுடைய ஏரியாவில் எவ்வளோ வேக்கண்ட் இருக்குது அப்படிங்கிற டீட்டெயில் ஃபுல்லாக இந்த வெப்சைட்டில் போய்ட்டு நீங்கள் செக் பண்ணிக்கலாம். கிட்டத்தட்ட எல்லா ஆர்ஆர்பியோட வெப்சைட்டும் உங்களோட ஸ்டேட்டோட வெப்சைட் எல்லாத்தையுமே இவங்களே கொடுத்துருக்காங்க. அதை வச்சு நீங்கள் செக் பண்ணி இந்த காலி பணியிடங்களுக்கெல்லாம் உங்கள் ஏரியாவில் எத்தனை காலி பணியிடம் இருக்குங்கிற விவரத்தை செக் பண்ணிவிட்டு இந்த பதவிக்கு ஆன்லைன் மூலியமாக விண்ணப்பிக்க இயலும். indianrailways.gov.inங்கிற இணையதளத்தில் போய் நீங்கள் இந்த பதவிக்கு விண்ணப்பிக்கலாம். விருப்பம் இருக்கிறவங்க உங்கள் நண்பர்களுக்கு எல்லாருக்கும் தயவு செஞ்சு ஃபார்வேர்ட் பண்ணுங்கள். எல்லாருக்கும் வேலை வாய்ப்பு கிடைக்கிறதுக்கு மிகப்பெரிய வேலைவாய்ப்பு. ஏன் இவ்வளோ காலி பணியிடங்கள் பார்த்தீங்கன்னா, இந்தியா சுதந்திரம் வாங்குறதுக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா வேலைக்கு ஜாயின் பண்ணவங்க நிறைய பேர் இப்போ தான் ரிட்டையர்ட் ஆகுறாங்க. ஸோ 2018-19 மிகப்பெரிய வேலைவாய்ப்பு இந்தியாவில் எல்லா ஸ்டேட்லேயுமே ஏற்படும் எல்லாருமே சொல்லிக்கிட்டு இருந்தது தான், அதுதான் இது. ஸோ படித்தவங்க எல்லாருக்கும் சமீபத்தில் நிறையா காலி பணியிடங்கள் நம்மளோட வீடியோ சேனலில் போட்டுட்ருக்கோம். நம்ம தமிழ்நாட்டில் இருக்கவங்க டீச்சர்ஸுக்கும் போட்டிருக்கோம். ரயில்வே டிபார்ட்மெண்ட்டில், இந்தியன் போஸ்ட் ஆஃபீஸில், இப்போ டிஎன்இபியில், ரயில்வேல, இதுன்னு எல்லா கல்வி தகுதிக்கும் நிறையா காலி பணியிடங்கள் இருக்குது. நம்மளுடைய சேனலை தவறாமல் subscribe பண்ணுங்கள். தொடர்ந்து இது மாதிரி வேலை வாய்ப்புகள் தான் இனி நம்ம சேனலில் வரப்போகுது. உங்கள் நண்பர்கள் எல்லாருக்கும் தயவு செஞ்சு ஃபார்வேர்ட் பண்ணுங்கள். பண்ணுறதுனால வேலை இல்லாதவங்க அனைவருக்கும் வேலை வாய்ப்பு கிடைக்கும். உங்களுக்கு இந்த சேனல் தவறாமல் லைக் பட்டன் ப்ரெஸ் பண்ணுங்கள். தொடர்ந்து இணைந்திருங்கள். வீடியோ எண்டில் 4 Job notification இருக்கும், அந்த வீடியோவும் பாருங்கள். உங்கள் கல்வி தகுதிக்கு அந்த பதவி பொருத்தமாக இருந்துச்சுன்னா அந்த பதவிக்கு விண்ணப்பிங்க. இல்லை உங்களுக்கு பொருத்தம் இல்லை அப்படின்னா உங்கள் நண்பர்களுக்கு தயவு செஞ்சு அந்த வீடியோவெல்லாம் ஃபார்வர்ட் பண்ணுங்கள். மீண்டும் ஒரு நல்ல வீடியோ பதிவோடு சந்திப்போம். நன்றி, வணக்கம்.